நான் சரியாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எம்இ படிச்சிருக்கேன். நான் எம்இ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங். சினிமா தேடலோட தான் நான் சென்னைக்கு வந்திருந்தேன். வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி நான் ஐயா வந்து சந்தித்தேன். அன்னைக்கு நான் சந்திச்சு சந்தித்த பொழுது அடுத்த ஒரு மணி நேரத்துல என்னோட லைஃப் மாறிடுச்சு. அந்த லிட்ரேச்சரை பற்றின பெர்ஸ்பெக்டிவ், ஒரு தியேட்டரை பற்றின ஒரு இன்ட்ரடக்ஷன் எல்லாமே எனக்கு கிடச்சிருந்து. மாடர்ன் தியேட்டரை பற்றின ஒரு புரிதல் எனக்கு எல்லாமே கிடச்சிதுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அவங்க கைடன்ஸில் இயங்கும்படி ஆச்சு. அதுக்கப்புறம் நான் ஆக்டர்ஸ் கூட தான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு தனி தேட்டர் குரூப் கலாலயம்னு இப்போ வச்சு இயங்கிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் நைன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிட்டு எவ்ரி இயர் ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு மென்டார்ஸ்ன்னு பார்த்தா ஐயாவை பார்த்து கொடுத்தது தான். இப்போது புத்தரோட கதையில சொல்லுவாங்க, புத்தர் வந்து தன்னோட போதனை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். யாரும் நோட் ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுத்து அவர் எடுத்து சொல்ல மாட்டார், ரைட்டர் கிடையாது. ஆனால் ஆனந்தர்னு ஒருத்தர் கூட இருப்பார். அவர் தான் எழுதி எழுதி அதை நமக்கு கன்வெர்ட் ஆகி வந்திருக்க விஷயங்கள் எல்லாமே வந்திருக்கு. அப்படி தான் நான் சாரியும் ரவீந்திரன் சாரையும் பார்க்குறேன், கை ரங்கநாதன் சாரையும். ஏன்னா அந்த ஒரு வருஷம் வந்து எனக்கு பெரிய போராட்டமாக இருந்தது. ஐயா எனக்கு கொடுத்த ரெண்டே புத்தகம் வந்து நடேசனை வந்து நான் முத்துசாமி நாடகங்கள் அப்படிங்கிற நாடகத்தை கொடுத்தாரு, அந்த தொகுப்பு கொடுத்தாங்க. அப்புறம் அன்று பூட்டிய வண்டின்னு சொல்லிட்டு ஐயா ஒரு தொகுப்பு கொடுத்தாரு. அதில் அதோட முன்னுரை வந்து எல்லாருமே கண்டிப்பாக வாசிக்கணும். அதெல்லாம் என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ண ஒரு கட்டுரையாக நான் பார்க்குறேன். குட்டிக்கரணங்கள்னு ஐயா எழுதியிருப்பார். ஒரு மனுஷன் குட்டிக்கரணம் போகணுயா, அதாவது ஆர்ட்ல எக்ஸ்பர்ட் ஆகணும்னா குட்டிக்கரணம் போடணும். பாரு, புத்தகத்தை கூட குட்டிக்கரணம் போடு, சிலம்பம்னா சிலம்பம் கற்று வராத ஸ்டெப் கூட நீ குட்டிக்கரணம் போட்டு கற்றுக்க அப்படின்னு சொன்னார். ஸோ நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் தெரியும் நான் படிச்சுட்டு வந்து அவர்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அந்த எல்லா நாடகத்தையும் நான் படிச்சுட்டு வந்து குட்டிக்கரணம் அவ்வளோ குட்டிக்கரணம் போட்டேன். பிரசாத் அண்ணன் போவேன். அதுக்கப்புறம் இது என்ன நான் சொல்ல வராங்க, அப்போ எங்க இப்படி நடந்திருக்கு, இந்த இதை இப்படி கன்வே பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு ஒரு பெரிய தேடல் நடந்தது. அந்த டைமில் பெருமாள் அண்ணன், ஐ சாரு, நடேஷ் அண்ணன், இவங்க எல்லாரோட எனக்கு புரிதலில் ஒரு நல்ல புரிதல் இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து நாடகம் எழுதும்படி இருந்துச்சு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, காவேரி சமீபத்தில் சமன் ஒரு நாடகம் தம்மா ஃபெஸ்டிவலில் பண்ணியிருந்தேன். அதை நான் சமர்ப்பிக்க வேண்டிய நபராகவே நான் ஐயாவை தான் அந்த மேடையிலுமே சொல்லியிருந்தேன். வந்திருந்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த நாடக உலகத்துக்கு சினிமா எழுத்தாளராக வந்த என்ன ஒரு எமோஷனல் கனெக்ட் ஆகுது. அதனால தான் அந்த மடைமாட்டி விருதுங்கிறது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா எல்லாருமே ஷார்ட் ஃபிலிம் எடுப்போம், ஒரு ஷார்ட் டேர்ம் வழியாக போயிடுவாங்க. கூத்துப்பட்டறையே வந்து போனாங்க போனால் அப்படி நடிகரை சினிமாவுக்கு போயிடலாம், ஒரு ஜம்ப் கிடைக்கும் அப்படிங்கிற இதில் வந்துருவோம். கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் என்ன தேட்டரில் இயங்க வச்சுட்டாரு. எல்லா